அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வல்லதீன யக்னிசூன ذهب வல் ஃபில்லா வலா யுன்ஃபிகூனஹு ஃபீ சபீலில்லாஹ் ஃபபஷ்ஷிர்ஹும் பிஅதாபின் அலீம். யௌம யுஹ்மா அலைஹா ஃபீ நாரி ஜஹன்னம ஃபதுக்வா பிஹா ஜிபாஹுஹும் வ ஜுனூபுஹும் வ துஹூருஹும். ஹாதா மா கனஸ்தும் லிஅன்ஃபுசிக்கும் ஃபதூகு மா குன்தும் தக்னிசூன். ஆமன்னா பில்லாஹ். ஸதகல்லாஹு மௌலானல் அலியுல் அலீம். யார் தங்கம் வள்ளி வெள்ளியை சேகரித்து கொண்டிருக்கிறார்களோ, அல்லாஹுடைய பாதையில தர்மம் செய்யாதிருக்கிறார்களோ, அவர்களுக்கு நோவினை தருகிற வேதனையை கொண்டு நற்செய்தி சொல்லிவிடுங்கள். நரக நெருப்பில பழுக்க காய்ச்சப்பட்டு, அந்த வெள்ளிக்கட்டிகள் தங்க கட்டிகள்லாம் பழுக்க காய்ச்சப்பட்டு அவருடைய நெற்றி பகுதிகள், விழாப்புறங்கள், அவருடைய முதுகு பகுதிகளிலே அவற்றை கொண்டு சூடு போடப்படும். இதுதான் உங்களுக்காக நீங்கள் சேமித்து வைத்தவை, நீங்கள் சேமித்து வைத்தவற்றை சுவையுங்கள் என்று அவர்களை பார்த்து சொல்லப்படும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரா தௌபா ஒன்பதாம் அத்தியாயம் முப்பத்தி ஐந்தாம் வசனமாக பதிவு செய்திருக்கிறான். இந்த வசனத்திலே அல்லாஹ் என்ன உரைக்கிறான் என்றால், ஜகாத் என்பது நம்முடைய தீனுல் இஸ்லாத்தினுடைய ஐந்து தூண்களில் அதுவும் ஒன்றாக இருக்கிறது. ஐங்கடமைகளிலே அதுவும் ஒன்றாக இருக்கிறது. தொழுவது எந்த அளவுக்கு முக்கியமோ அதே போன்று ஜகாத் கொடுப்பதும் முக்கியம். குரானிலே பல இடங்களிலே எங்கெல்லாம் அல்லாஹ் தொழுகை பற்றி எடுத்துரைக்கிறானோ அங்கெல்லாம் ஜக்காத்தை பற்றி சேர்த்தே சொல்லுகிறான். நீங்கள் தொழுகையை நிறைவேற்றுங்கள், ஜக்காத் வழங்கி வாருங்கள் என்றுதான் சொல்லுகிறான். அப்படியானால் தொழுகைக்கு ஈடானதாக ஜக்காத் இருக்கிறது. அல்லாஹுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமை தொழுகை என்றால், அடியார்களுக்கு நாம் நிறைவேற்ற வேண்டிய கடமை ஜக்காத்தாக இருக்கிறது. இது விஷயத்திலே இஸ்லாமிய சமுதாயம் அல்லாஹுவை பயந்து வாழ கடமைப்பட்டிருக்கிறார்கள். எந்த அளவுக்கு ஜக்காத்தினுடைய அவசியம் பற்றி நம்முடைய மார்க்கத்திலே எடுத்துரைக்கப்பட்டிருக்கிறது என்று கேட்டால், ஒருவர் ஜக்காத் கொடுக்கிற விஷயத்திலே அலட்சியமாக இருந்தார் என்றால் அவர் காஃபிற்கு ஒத்தவராக ஆகிவிடுவார்.
சூரா ஹாமிம் சஜிதாவிலே அது பற்றி எடுத்துரைக்கப்பட்டிருக்கிறது. முஷ்ரிக்கீன்கள் யாரென்றால் அவர்கள் ஜக்காத்து கொடுக்க மாட்டார்கள், அவர்கள் இறை நிரு நிராகரிப்பார்கள் என்று அல்லாஹ் அந்த வசனத்திலே பேசுகிறான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எனவே உலக முஸ்லிம்களிலே யாரெல்லாம் ஜக்காத் கொடுக்க வசதி வாய்ப்பு பெற்றிருக்கிறார்களோ நிச்சயமாக அவர்கள் ஜக்காத் கொடுக்க வேண்டும், அவசியமாக கொடுக்க வேண்டும். அதனால் அவர்களுக்கு எந்த நஷ்டமும் கிடையாது, பாதிப்பும் கிடையாது, அவருடைய பொருளாதாரம் தொய்வாகி விடாது. மாறாக அவருடைய பொருளாதாரத்திலே நல்ல வளர்ச்சி ஏற்படும், மறுமலர்ச்சி ஏற்படும், சிந்தித்தும் சந்தேகமே கிடையாது. ஜக்காத் பற்றி அந்த அளவுக்கு வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஜக்காத் கொடுத்ததோடு நம்முடைய கடமை நிறைவேறிவிட்டதாகவும் நாம் நினைக்கக்கூடாது. மாறாக ஏதாவது சமுதாய பணிகளில் நாம் ஈடுபட்டு கொண்டிருக்க வேண்டும் தொடர்ந்து வாழ்நாள் பூராவும். வருடத்திற்கு ஒரு முறை நாம் ஜக்காத் கொடுக்கிறோம் என்றால் மற்ற காலத்திலேயும் நம்மால் இயன்ற அளவுக்கு தான தர்மங்கள் செய்தவாறு இருந்தோம் என்றால் நம்முடைய செல்வத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நிறைந்த ஒரு பரக்கத்தை தந்தருவான். ஜக்காத் கொடுக்காவிட்டால் ஏற்படுகிற விளைவுகள் என்ன என்பது பற்றி அல்லாஹ் இந்த வசனத்திலே பேசுகிறான். மறுமை நாளிலே அல்லாஹ் என்ன செய்வான்? எந்த தங்கம் வெள்ளிக்கு ஜக்காத் கொடுக்கப்படவில்லையோ அவற்றை நரக நெருப்பிலே வைத்து பழுக்க காய்ச்சுகிறான், பழுக்க காய்ச்சுகிறான். பழுக்க காய்ச்சி யார் ஜக்காத் கொடுக்கவில்லையோ அவருடைய நெற்றி பகுதி ஜிபாஹ், அவருடைய விழா பகுதிகள் ஜுனூபு, வலப்பக்கம் இடப்பக்கம் விழா பகுதிகள், அவருடைய முதுகு பகுதி லுஹூர், இங்கே அல்லாஹ் சூடு போடுகிறான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எந்த வெள்ளி கட்டிகளுக்கு ஜக்காத் கொடுக்கவில்லையோ அதனுடைய விளைவை மறுமையிலே சந்திக்க வேண்டிய நிலை உண்டாகிறது. பஷிருஹும் பி அதாபின் அலீம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இந்த நிலை எந்த செல்வச்சீமான்களுக்கும் ஏற்பட்டு விடக்கூடாது, எந்த பணக்காரர்களுக்கும் ஏற்பட்டு விடக்கூடாது. அல்லாஹ் சொல்லுகிறான், மறுமை நாளிலே இவ்வாறு சூடு போடப்பட்டு இவைதான் நீங்கள் சேமித்து வைத்த வெள்ளி தங்க கட்டிகள், அதனுடைய வேதனை நீங்கள் சுவையுங்கள் என்று அல்லாஹ் சொல்வானா மறுமை நாளிலே. மறுமை நாள் இருக்கிறதே ஐம்பதனாயிரம் ஆண்டை விட நீண்ட அளவு கொண்டது என்று நாம் குர்ஆன் ஹதீஸிலே பார்க்கிறோம். ஐம்பதாயிரம் ஆண்டுகளை விட நீண்ட அளவு கொண்ட அந்த நாளிலே நாம் இந்த வேதனை எந்த அளவுக்கு பொறுத்து கொள்ள முடியும் என்பதை நாம் சிந்தித்து பார்க்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏன் குறிப்பாக இந்த மூன்று பாகங்களில் மட்டும் சூடு போடுகிறான் என்றால், ஒரு ஏழை குடிமகன் நம்மிடத்திலே வந்து தம்முடைய தேவையை சொல்லி கையேந்துகிறானோ இல்லையோ, நம்முடைய தேவையை சொல்லி உதவி கேட்கிற போது உடனே நம்முடைய முகம் சுளிக்கிறது, நெற்றி சுருங்குகிறது.
அவனுக்கு கொடுக்கிற விஷயத்துல நாம் வெறுப்பின் காரணமாக முகம் சுளிப்பதோடு நெற்றி சுருங்குகிறது. அதனால் நெற்றியிலே சூடு போடப்படுகிறது. தொடர்ந்து அவன் கெஞ்சுகிறான், ஏதாவது செய்யுங்கள் எஜமான் என்று தொடர்ந்து அவன் கெஞ்சுகிறான். உடனே நாம் வலப்பக்கமோ இடப்பக்கமோ திரும்பிக் கொள்கிறோம். அவனுடைய முகத்திலிருந்து நாம் நம்மை திருப்பிக் கொள்கிறோம். ஜுனூப் வலப்பக்கமோ இடப்பக்கமோ. எனவே வலப்பக்கம் இடப்பக்கமும் சூடு போட போகிறது. முதலிலே முகம் சுளிக்கிறது, நெற்றி சுருங்குகிறது, நெற்றியிலே அல்லாஹ் சூடு போடுகிறான். பின்பு அவன் அந்த ஏழை மகன் நம்மிடத்திலே திரும்ப கெஞ்சுகிற போது நமக்கு எரிச்சல் உண்டாகிறது. எரிச்சல் உண்டாகி வலப்பக்கம் இடப்பக்கம் நாம் மாறுகிறோம். பின்பு முதுகை திருப்பிக் கொள்கிறோம். எப்படியாவது நம்மை விட்டும் அவன் போகட்டும். ரொம்பவும் கெஞ்சுகிற போது முதுகை திருப்பிக் கொள்கிறோம். அவனை பார்ப்பதற்கு நாம் நினைப்பதில்லை. எனவே முதுகு பகுதிகளிலையும் சூடு போடப்படுகிறது. கேள்வி வருகிறது அல்லவா, ஏன் ஜக்காத் கொடுக்காதவர்களுடைய இந்த மூன்று, அவருடைய உடம்பிலே உள்ள அந்த மூன்று பாகங்களில் மட்டும் ஏன் சூடு போடப்படுகிறது என்கிற கேள்வி எழுகிறது அல்லவா? அதற்கு இதுதான் பதில். இதை நாம் கண்கூடாக பார்க்கலாம். ஏழைகள் நம்மிடத்திலே கையேந்துகிற போது நம்மால் இயன்ற அளவுக்கு உதவி செய்துவிட்டால் பரவாயில்லை, அவருடைய சூழ்நிலையை கருதி, அவருடைய தேவையை கருதி, அவருடைய கஷ்டத்தை கருதி, நமக்கு நன்கு தெரிகிறது அவர் கஷ்டத்திலே வந்து நிற்கிறார் என்று நாம் கொடுப்பதனால் நிச்சயமாக குறைந்து விட மாட்டோம். நாம் கொடுக்க கொடுக்க அல்லாஹ் நமக்கு கொடுத்து கொண்டிருப்பான் என்பதிலே அதிலே மாற்று கருத்து இருக்கவே முடியாது. ஆனால் நாம் என்ன பார்க்கிறோம்? பார்த்தாலே முகம் சுளிக்கிறோம், திரும்பிக் கொள்கிறோம், முதுகை திருப்பிக் கொள்கிறோம். நம்மிலே பலர் ஏழைகள் இருக்கிறார்கள், பல பிரச்சனைகள் நம்மிடத்திலே முன்வைக்கிறார்கள். நம்மால் என்ன இயலுமோ அதை நாம் செய்துவிட்டால் இந்த துன்பங்களிலிருந்து, இந்த மறுமையினுடைய வேதனைகளிலிருந்து பாதுகாப்பு பெற முடியும். அதனால் தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தை நமக்கு ஒரு எச்சரிக்கையாக தருகிறான். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஆயத்திற்கு இப்படித்தான் விளக்கம் சொல்கிறார்கள். எனவே நீங்கள் ஜக்காத்து கொடுக்கின்ற அந்த பெரிய நன்மைகளோடு தொடர்ந்து பல்வேறுபட்ட நன்மைகளில் நீங்கள் ஈடுபட்டவாறுங்கள், சமுதாயத்திற்கு பயன்பட்டவாறுங்கள். எப்போதெல்லாம் சமுதாயத்திற்கு தேவைகள் இருக்கிறதோ உங்களால் இயன்ற உதவிகளை நீங்கள் செய்து வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில நிம்மதி இருக்கும். இவ்வுலகிலே மறு உலகிலே நீங்கள் சதக்கா தராதனால், ஜக்காத் வழங்காதனால் ஏற்படுகிற வேதனையிலிருந்து நீங்கள் பாதுகாக்கப்படுவீர்கள் என்கின்ற இந்த இஸ்லாத்தினுடைய ஐம்பெரும் தூண்களிலே ஒரு தூணாக இருக்கக்கூடிய ஜக்காத்தை பற்றி அல்லாஹ் பேசுகிறான் சூரா தௌபாவிலே. இதை நாம் நினைவு கொள்வோம். ரம்ஜான் டு ரம்ஜான் நாம் ஜக்காத் கொடுக்கிறோம். அப்படி கொடுக்கிற போது அதிலே சில சமயங்கள்ல இன்னும் பாக்கி ஜக்காத் கொடுக்காமல் இருக்கலாம். அதையும் நாம் கணக்கு பார்த்து நாம் நிலுவையிலே வைத்திருக்கலாம். எப்போது தேவையோ அதை நாம் விநியோகம் செய்வோம், ஏழைகளுக்கு உதவோம் உதவுமோ என்று. அவ்வாறு இன்னும் ஜக்காத் பணம் நம்முடைய கையில இருக்குமானால் தகுதி பெற்றவருக்கு நான் அதை நாம் கொடுத்த அந்த கடமையை நிறைவேற்றுவதன் மூலமாக இறை பொருத்தத்தை நாம் பெறுவதற்கு முயற்சிப்போம். அல்லாஹ் நல்லர் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.